ஆட்சியில பங்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சமீபத்தில் எழுப்பியிருக்கு. இதனால திமுக தரப்புல இருந்து என்னதான் மறுத்திருந்தாலும் காங்கிரஸ் ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்களே, உள்ள இருக்காங்களா வெளியில இருக்காங்களா சார் திமுக?
காரணம் என்னவென்றால், சரியான கேள்வி கேட்டீங்க நீங்கள். காரணம் என்னவென்றால், tamilnadu Congress கட்சியில் கட்சியினுடைய உள்ள தொண்டர்களுடைய மனக்குமுறல் பிறந்தவர் காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அதலபாலத்தில் தேய்பிரையான போய் கொண்டிருக்கின்றது என்று காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த பிரமுகரும் எனது தந்தையார் AR வேலுப்பிள்ளையுடைய நண்பருமான திருச்சி வேலுச்சாமி தான் தொடர்ந்து மக்கள் மத்தியில் அறைகூவல் கொடுத்தார், தொண்டர்கள்ட்ட வேண்டுகோள் கொடுத்தார். அந்த நிலைப்பாடு என்னன்னா, இன்னைக்கு tamilnadu Congress கட்சியில் 80% தொண்டர்கள் திமுக கூட்டணி வேண்டாம், நாம் என்ன தியாவகேள கூட்டணி போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த நிலைமை ஒன்று ஏற்படுத்தின அப்படி வந்தால் tamilnadu Congress கட்சி இரண்டாக உடைப்பதற்கு திமுக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி இன்னைக்கு நோபடின்னு சொன்னாங்களா, வைகோ நாங்கள் சீட்லாம் அப்படி பண்ணுறோம், நம்ம ஒவ்வொருத்தரும் நாங்கள் மேடலே சொல்கிறாங்களா கூட்டணிக்கு ஓகே, ஆட்சியில் அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு சொல்லி நான் சுகா சொல்லிட்டாங்க. அப்போ நோபடி என்ற வார்த்தையும் கூட்டணி உண்டு ஆட்சியில் பங்கு இல்லை என்று சொன்ன வார்த்தையும் திமுகவில் இப்போது இருக்க கூட்டணி கட்சிகளுக்கு இது பொருந்தும், காமன் வேர்ட்ஸ் சொல்லிட்டாங்க. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? காங்கிரஸ் போனால் கூட எங்களுக்கு பரவாயில்லைன்னு நிலைப்பாடு சொல்லும்போது, ஏனென்றால் இன்று தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் நிர்வாகத்தில் மூத்த ஒன்று ரெண்டு தலைவர்கள் அப்படி ஒரு நிலைப்பாடு வந்தால் காங்கிரஸை ரெண்டாக உடைத்து, எப்படி காங்கிரஸிலிருந்து தமாக பிரிந்ததோ, எப்படி காங்கிரஸிலிருந்து ப. சிதம்பரம் பிரிந்தாரோ, அதே மாதிரி ஒரு நிலைப்பாடு மீண்டும் தமிழக காங்கிரஸ் பிளவுபடும். அதற்கு இவர்கள் அஞ்ச மாட்டார்கள். ஆகவே தான் இந்த சூழ்நிலையை எடுத்துதான் மாணிக்க தாக்கூர் எம்பி அவர்கள் தொடர்ந்து நீங்கள் 41+1 கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக கடந்த வாரம் kanimozhi அம்மையார் அவர்கள் டெல்லி rahulgandhi யை சந்தித்து நீங்கள் 41+1 2 கேட்காதீங்க, காரணம் என்றால் நமக்குள்ள பிரச்சனைகள் உருவாகினால் bjp உள்ள பகுந்தர். எப்படி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலை லாபி எப்படின்னா, நாட்டு மக்களுக்காக எங்கே போராடுறது கிடையாது, நாட்டு மக்களுக்கு திட்டங்களை வடிவம் கொடுக்கறது, முழுக்க முழுக்க கொள்ளையடிச்சுக்கிட்டு இந்த கொள்ளையிலும் தப்பிக்கிறதுக்கு சார் நீங்கள் சண்டை போட்டீங்களா பிஜேபிக்காரன் உள்ளே வந்துடுவாங்க, பிஜேபிக்காரன் உள்ளே வந்துடுவாங்க, ஒரே வாரியை ஒற்றை வரியை சொல்லிட்டு தப்பிட்டே இருக்கிறாங்க. ஆகவே அந்த kanimozhi அம்மையார் டெல்லி சந்தித்த பிறகு rahulgandhiயிடம் சரியான ரிப்போர்ட் அவர்கள் பதில் கிடைக்கவில்லை. ஆகவே திரும்பவும் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 22ஆம் தேதி 24ஆம் தேதிக்குள்ள அவர்கள் முடிவு எடுக்காவிட்டால் நிலைப்பாடு. ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்டிங் பாருங்கள், அதே மீறி இந்த முறை காங்கிரஸுக்கு கடந்த முறையோட இந்த 2 சீட்டை எக்ஸ்ட்ரா 3 சீட்டு கொடுத்து காங்கிரஸ் இங்கே இந்த திமுக கூட்டணி இருந்தாலும் கூட காங்கிரஸில் பிரதானமான தலைவர்கள் யார் யாரோ அவர்களெல்லாம் திமுகவினரால் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் ஒரு வேலை நடந்துட்டு இருக்குது. ஆகவே காங்கிரஸ் இந்த முறை என்ன இருந்தாலும் கண்டிப்பாக கூட்டணி இருந்தாலும் திமுக காங்கிரஸை தோற்கடிக்கும் என்பது இன்னைக்குள்ள கள யதார்த்தமான நிலைப்பாடு தான் உங்களே தான் பதிவு செய்கிறேன்.
திமுகவின் சாதனைகளை வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு. சாதனைகள்னா வேதனைகள்னா சார் ஆட்சியில?
கரெக்டாக சொன்னீங்க. சாதனை எங்கே சொன்னீங்க சொல்லுங்கள் சார். 38 மாவட்டத்திலையும் நீங்கள் ஒரு கள ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா நிலக்கொள்ளை, நிலக்கபலீகரம், கனிம வள கொள்ளை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்வதிபுரம், நாகர்கோவில் பார்வதிபுரத்துலேருந்து மார்த்தாண்டம் போகிற வழியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாலைக்குள்ள மலைகளெல்லாம் பேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார். நெல்லையில் மலையில் காணல சார். tamilnadu டில் பல இடங்களில் கனிம வள கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளன. ஆகவே இயற்கை பேரிடர்களை தாங்கக்கூடிய அந்த வலை மலைகளையும் பெருத்து விட்டார்கள், கனிம வளங்களையும் பெருத்து விட்டார்கள். ஆறு ஏரி குளங்களையும் தூர்வாரியதாக போலி பில்லை போட்டு சோகா பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் இருக்கின்ற போது அவசர அவசரமாக கடந்த 3 மாதமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதிகளை ஒதுக்கி கொண்டு ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மன்னராட்சி, மெட்ரோ வாட்டர் டோட் போர்டு, tamilnadu குடிநீர் வாரியம், நிலவளத்துறை, நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, இப்படிப்பட்ட ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், இப்படி பொதுப்பணித்துறையில் இப்படி டிபார்ட்மெண்ட்டில் பல ஆயிரம் கோடி நிதிகளை ஒதுக்கி அப்படி அலேக்காக பில்லை போட்டு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆகவே சாதனை என்று tamilnadu டில் எதுவுமே கிடையாது. சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு தெரியும் அவங்க என்ன நிலைமையில வந்தாங்க, எப்படி போனாங்க என்பது தெரியும். tamilnadu டில் இன்னைக்கு இந்த அரசு வந்து கடந்த ஒரு வருடமாக உள்ளாட்சி தலைவர் கூட மக்களை சந்திக்க முடியாமல் இருக்க காரணம் என்னவென்றால், அதுக்கு உதாரணம் ஈடில்லா ஆட்சி. 4-5 ஆண்டுகளே சாட்சி சொன்ன மாதிரி அவங்க எப்படி சொல்லுவாங்க, அதே போல் ஈடில்லா ஊழல் ஆட்சி 5 ஆண்டுகளே சாட்சி என்று சொல்லப்போனால் சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, tamilnadu டில் உள்ள மாநகராட்சிகளில் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம், பில்டர் நிறுவனம் கட்டுப்பட்டுள்ளாலே அங்கெல்லாம் அந்த ஓனருடைய மனசாட்சி சொல்லும் எங்கெல்லாம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு கொடுத்தோம் என்று அவர்களுக்கு புரியும், வீடு கட்டக்கூடியவர்களுக்கு புரியும், ரியல் எஸ்டேட் சேர்வர்களுக்கு புரியும். இதெல்லாம் சொன்னால் வெட்கக்கேடு, நான் சொல்லாவிட்டால் மானக்கேடு என்பது போல இந்த சோதனை சாதனையே இல்லை. முழுக்க முழுக்க மக்கள் வேதனை அடைகின்றார்கள். அது சோதனை சாதனை அல்ல, முழுக்க முழுக்க சோதனையும் வேதனையும் இரண்டரை கலந்து தமிழகம் பயணிக்கின்றது. இத்தகைய சூழ்நிலைக்கு tamilnadu மக்கள் விரைவில் இந்த ஆட்சிக்கு வந்து தோல்வி என்ற சான்றிதழை அளித்து விடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.